அம்மா.
என்னப்பா?
இன்னும் 2 டேஸ் தான் லீவ் இருக்கு.
சரி.
எங்கேயாவது வெளியே போலாமே.
வெளியே போகணுமா?
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாட்டி தாத்தா வீட்டுக்கெலாம் போகிறாங்கம்மா. என் ஃப்ரெண்ட்ஸு கூட கிராண்ட்பா வீட்டுக்கு, மாமா வீட்டுக்கெல்லாம் போகிறாங்கம்மா.
அப்படியா?
ம்.
சரி, நான் அப்பாவை எங்கேயாவது சொல்லி கூப்பிட்டு போக சொல்கிறேன்னு.
I jolly!
A few moments later.
இப்போ சந்தோஷமா இருக்கா உனக்கு?
என்னாச்சுங்க?
என்ன 3000 ரூபாய் டிக்கெட் எடுத்துருங்க. எனக்கு 700, உனக்கு 700, குழந்தைங்களை 650 தான் வாங்கியிருக்காங்க.
ஏங்க, நீங்க சம்பாதிக்கிறது எதுக்கு?
நல்லா வாழணுன்றதுக்காக, சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக.
நல்லா வாழணும்னா அங்க பாருங்க சந்தோஷத்தை. இதுக்கு தானே நீங்க ஆசைப்பட்டீங்க. இங்க எல்லாருமே சம்பாதிக்கணும், நல்லா வாழணும் தான் நினைக்கிறாங்களே தவிர குழந்தைங்களோட சின்ன சின்ன சந்தோஷம் தான் பெருசுன்னு நீங்க யாருமே பாக்குறது இல்லைங்க. பின் காலத்துல எப்படி இருக்க போறேன்னு யோசிக்கிறதுக்கு பதிலா இப்ப நடைமுறை வாழ்க்கையில என்ன தேவையோ அதை மட்டும் பாருங்க. ஏன்னா நாளைக்குன்றது நிச்சயம் இல்லாத வாழ்க்கை.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
பாத்தீங்களா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு? நீங்க எவ்வளவு காசு பணம் கொடுத்தாலும், எவ்வளவுதான் பொண்ணு பொருள் சேர்த்து வச்சாலும் இந்த சந்தோஷத்தை உங்களால கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. வாங்க, இனிமேலாவது குழந்தைங்களோட சின்ன சின்ன சந்தோஷத்தை நிறைவேற்ற பாருங்க. போலாமா?
Jolly, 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 jolly.
பாத்தீங்களா?